கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். மீண்டுமாய் ஒரு புதிய நாளிலே தேவன் நம்மை சந்திக்க செய்த கிருபைக்காக நான் ஆண்டவரை அதிகமாய் ஸ்தோத்தரிக்கிறேன். எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்களா? இன்றைக்கு கர்த்தருடைய பாதத்திலே காத்திருக்கிற உங்களுக்கு ஆண்டவர் கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம் என்னவென்றால், 23ஆம் சங்கீதம் 5வது வசனம். என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா. இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு தான் ஆண்டவர் இந்த வார்த்தையை கொடுக்கிறார். என்ன சொல்றார் அப்படின்னா, என் சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி, உங்க சத்துருக்களுக்கு முன்னாடி, உங்களை விரோதிக்கிறவங்களுக்கு முன்னாடி ஒரு பந்தி ஆயத்தமாகிறது. ஆண்டவர் அந்த பந்தியை ஆயத்தப்படுத்துகிறார். ஆயத்தப்படுத்தி என்ன பண்ண போறார் அப்படின்னா, உங்க தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ண போகிறார். உங்க பாத்திரம் உங்கள் எதிரிகளுக்கு முன்பாக நிரம்பி வழிய போகிறது. உங்களை வாழக்கூடாதுன்னு நினைக்கிறவங்களுக்கு முன்னாடி, என்னென்ன காரியத்தெல்லாம் செய்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி உங்க பாத்திரம் நிரம்பி வழிய போகிறதுன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். ஆண்டவர் இந்த நாளிலே உங்களுக்கும் எனக்குமாய் சொல்லுகிற ஒரு காரியம், உங்களுக்கு விரோதமாய் பேசுகிற சில மனிதர்களுக்கு முன்பாக, யாரா வேணாலும் இருக்கலாம், எப்படிப்பட்ட மனிதர்களா வேண்டுமானாலும் இருக்கலாம், உங்க வாழ்க்கையில ஒரு நன்மையான காரியத்தை நான் வர விட மாட்டேன், உங்களுக்கு நன்மை செய்ய நான் விட மாட்டேன், இப்படிப்பட்டதான காரியங்களை நான் செய்வேன்னு சொல்லி யார் யார் எழும்புறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி ஆண்டவர் இன்றைக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறார். அவங்களுக்கு முன்னாடி ஒரு பந்தி ஆயத்தமாகும். அவங்களுக்கு முன்னாடி யார் உங்களுக்கு விரோதமா பேசி சில காரியங்களை செய்து கொண்டு இருக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி ஒரு பந்தியை கர்த்தர் ரெடி பண்ணிட்டு இருக்கிறாரு. சீக்கிரத்துல ஆண்டவர் உங்களுக்காக ஒரு காரியம் செய்ய போறாரு. எப்படின்னா, அவங்களுக்கு முன்னாடி உங்க பாத்திரம் நிரம்பி வழியும். எந்த நன்மை உங்க வாழ்க்கையில நடக்கவே விடமாட்டேன்னு சொல்லி அவங்க போராடிக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க போராடின காரியத்துக்கு முன்னாடியே கர்த்தர் ஒரு பிளான் பண்ணிட்டாரு, உங்களுக்கு தலையை உயர்த்தணும்னு. அவங்க என்ன பிளான் பண்ணாங்க? உங்களுக்கு விரோதமா சில காரியங்களை பேசிட்டோம்னா அவங்களுக்கு விரோதமான நன்மைகள் வர வேண்டிய நன்மை எதுவுமே வராது. அதை நம்ம ஸ்டாப் பண்ணிட்டா சில பேருக்கு அதுல ஒரு ஆனந்தம், அதுல ஒரு சந்தோஷம் இருக்கும் அவங்களுக்கு. அப்படித்தானே? உங்க வாழ்க்கையில அப்படிப்பட்ட நிறைய பேர் பார்த்துருக்கிறீங்கல்ல? அதே மாதிரி தான் இன்னைக்கு நீங்க போகிற சூழ்நிலையில அப்படிப்பட்ட ஆட்களை நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா, ஆண்டவர் சொல்றாரு, அவங்க ஒரு பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்கல்ல, உங்களுக்கு விரோதமா நிக்கிறவங்க, உங்களுக்கு இந்த ஆசீர்வாதத்தை வர விடக்கூடாது, எப்படி இது நடக்குதுன்னு நாங்க பார்த்துருவோம், இப்படியெல்லாம் செஞ்சு சில மனிதர்களுடைய சவடால்கள் விடுற ஆட்கள் இருப்பாங்க. அப்படிலாம் நீங்க பாக்குறீங்கல்ல?
அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைமையில நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்கல்ல, ஆண்டவர் உங்களுக்கு தான் சொல்றாரு. அவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்கல்ல, இது நடக்க விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு. கர்த்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க ஒரு பிளான் பண்ணாங்க, அவங்க மனுஷங்க ஆல்ரெடி ஒரு பிளான் பண்ணி உங்களுக்கு இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பிளான் பண்ணிட்டாங்கல்ல. இப்போ ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க போட்ட பிளான் இருக்கட்டும், சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் உங்களை உண்டாக்கினவர், உங்களை உருவாக்கி அழகு பார்த்து அபிஷேகித்து அழைப்பை கொடுத்து ஒருத்தர் உட்கார வச்சிருக்கிறார் பார்த்தீங்களா? அந்த தேவன் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுக்கு ஆண்டவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க போட்ட பிளான் வேற, நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறேன். அது என்ன அப்படின்னா, அவங்களுக்கு முன்னாடியே இதை உங்களுக்கு நடக்கவே விட மாட்டேன்னு சொல்லி உங்க சத்துருக்கள் உங்க முன்னாடி பேசினாங்கல்ல, அவங்களுக்கு கண்ணுக்கு முன்னாடி ஒரு பந்தியை கர்த்தரே ரெடி பண்ணுவார். ரெடி பண்ணிட்டாரு. ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார், தீர்க்க தரிசனமா சொல்றாரு, ஒரு பந்தி ஆயத்தமாகி விட்டது. அவங்க கண்ணுக்கு முன்னாடியே உங்க பாத்திரம் நிரம்பி வழிகிற மாதிரி ஒரு நன்மையை கர்த்தர் ஆல்ரெடி ரெடி பண்ணிட்டார். ஒரு ஆஃப்டர் ஆல் ஒரு மனுஷனே இவ்வளவு யோசிச்சா உங்களுக்கு விரோதமா எழும்புவாங்களாம், உங்களுக்கு விரோதமா பேசுவாங்களாம், இதெல்லாம் பண்ணுவாங்களாமா, காரியங்கள் முடியாதான். இது மனுஷன் திட்டம். ஆனா பரலோகத்தின் திட்டங்கிறது என்னைக்குமே ரொம்ப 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 வித்தியாசமான ஒண்ணு. ஆண்டவர் சொல்றாரு, உங்க சத்துருக்களுக்கு முன்னாடி ஒரு பிளான் ஆண்டவர் போட்டு வச்சுட்டாரு. அவங்க என்ன உங்களுக்கு விரோதமா பிளான் போடுறது? என் கர்த்தர் போடுற பிளானுக்கு முன்னாடி எந்த பிளானும் நிக்க முடியாது. ஆமென். இந்த நாள்ல இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டு இருக்கிற உங்ககிட்ட ஆண்டவர் அதுதான் பேசுறாரு. மகனே மகளே, இவங்க உங்க பிளானை போடுறாங்கன்னு நினைச்சு நீங்க பயந்து சோர்ந்து போயிருக்கிறீங்க. ஆனா கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, மகனே மகளே, நான் ஒரு பிளான் போட்டு வச்சிருக்கிறேன். என் பிளான் என்னன்னா, அவங்க கண்ணுக்கு முன்னாடியே யார் இதெல்லாம் உங்க வாழ்க்கையில நடக்க விட மாட்டேன், இதுக்கு விரோதமா நான் பேசுவேன், இதுக்கு விரோதமா நான் பண்ணுவேன் செய்வேன்னு யார் யாரெல்லாம் எழுதி வச்சுட்டு இப்படியெல்லாம் நான் செய்வேன்னு வந்து நிக்கிறாங்களோ அவங்களுக்கு முன்னாடி கர்த்தர் வேற ட்ராக்கெல்லாம் கிடையவே கிடையாது. அவங்க கண்ணுக்கு முன்னாடியே ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துவார். அவங்களுக்கு முன்னாடியே அந்த காரியத்தை நடத்தி காட்டுவார். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்தம். இவங்க இப்படி பேசிட்டாங்க, இவங்க இதெல்லாம் பண்ணிட்டாங்க, செஞ்சிட்டாங்க, விரோதமா எழும்புறாங்க, அவங்க எழும்பட்டும், அது அவங்க வேலையை அவங்க பாக்குறாங்க. கர்த்தர் வேலையை கர்த்தர் பார்க்கணும்ல. சத்துருக்களின் வேலையை சத்துரு பார்த்துருவாங்க தெளிவா, கர்த்தருடைய வேலையை கர்த்தரும் பார்த்துருவாரு. அதை தான் நாம புரிந்து கொள்ள வேண்டும். அதனால நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, எதிரிக்கு முன்னாடி ஒரு பந்தியை ஆண்டவர் ரெடி பண்றாருன்னா, பந்திக்கு நமக்கு முன்னாடி வைக்க போறது யாருக்கு முன்னாடி வைக்கிறாருன்னா எதிரிக்கு முன்னாடி. இன்னைக்கு ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிற விஷயம் என்னன்னா, உங்க எதிரிக்கு முன்னாடி தைரியமா போய் நிக்க நீங்க ரெடியா? இதுதான் ஆண்டவர் கேட்கிறாரு.
பந்தி ஆயத்தப்படுத்தி இருக்கிறது எதிரிக்கு முன்னாடி. அப்ப உங்க எதிரிக்கு முன்னாடி நீங்க போய் நிக்கிறதுக்கு இன்னைக்கு ஆயத்தமா இருக்கிறீங்களா? அதை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. நீங்க ஆண்டவருடைய சமூகத்துக்கு முன்னாடி நிக்கிறீங்க, ஜெபிக்கிறீங்க, போராடுறீங்க. ஆண்டவர் உங்க மேல ரொம்ப வைராக்கியமா நிக்கிறாரு. எல்லா காரியத்தையும் என் பிள்ளைக்கு விரோதமா வந்து நிக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் வந்து யுத்த புருஷனா ஆண்டவர் இறங்க ஆரம்பிச்சிட்டாரு களத்துல. எதிரிக்கு முன்னாடி ஒரு பந்தி ரெடி. இப்ப ஆண்டவர் கேட்கிறாரு, அந்த பந்திக்கு முன்னாடி நீங்க நிக்க ரெடியா? கோலியாத்து கத்துறான், கதறான், எவ்வளவோ காரியங்களை செய்யறான். விரோதமா யாருமே எனக்கு விரோதமா எழும்பி வந்து நின்ற முடியாதா அப்படின்னு போய் நிக்கிறதுக்கு திராணியுள்ள யாராவது முன்னாடி வந்து நில்லுங்கன்னு சவால் விட்டு வந்து நிக்கிறான். இப்ப அந்த கோலியாத்துக்கு முன்னாடி நிக்க வர்றதுக்கு ஒரு தாவீது வேணும். ஆண்டவருக்கு அதுதான் தேவை. ஆண்டவர் இன்றைக்கு உங்ககிட்ட கேட்கிற ஒண்ணு, உங்க எதிரிக்கு முன்னாடி நான் ஒரு பந்தியை ரெடி பண்றேன், ஆனா எதிரிக்கு முன்னாடி நீங்க தைரியமா நிக்க ரெடியா? நீங்க நிக்க ரெடின்னா கர்த்தர் உங்க பாத்திரத்தை நிரப்ப ரெடியா இருக்கிறாரு. இன்னைக்கு ஆண்டவருக்கு முன்னாடி எப்படி வாக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? சத்ருவுக்கு முன்னாடி நீங்க எதிர்த்து நிக்க முதல்ல ரெடியா இருக்க வேண்டும். அவங்க முன்னாடி தான் கர்த்தர் உங்களை நிற்க வைக்க போறாரு. அவங்களுக்கு முன்னாடி தான் எல்லா காரியத்தையும் செய்ய போறாரு. மறைஞ்சிருந்து ஒளிஞ்சு செழிஞ்செல்லாம் கர்த்தர் செய்ய மாட்டாரு. கோலியாத்து நிக்கிறான்னா கோலியாத்துக்கு முன்னாடி தான் தாவீது நிக்க வைப்பாரு. கோலியாத்தை எதிர்த்து தான் தாவீதை நிக்க வைப்பாரு. அன்னைக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தினாரு. அன்னைக்கு தாவீதுக்கு முன்னாடி கோலியாத்தை அடிச்சு நொறுக்கிறதுக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தினாரு. இன்னைக்கு எந்த கோலியாத்து சீர்றாங்களோ, எந்த கோலியாத்து எதுக்குறாங்களோ, அந்த கோலியாத்துக்கு முன்னாடி போய் நிக்கிறதுக்கு நீங்க ரெடியா? நீங்க ரெடின்னா ஆண்டவர் உங்க பாத்திரத்தை நிரப்புறதுக்கும் ரெடி. சத்துருக்களுக்கு முன்னாடி போய் நிக்கிறதுக்கு நம்ம திராணி உள்ளவர்களா நிக்கணும். இதைத்தான் கர்த்தர் நம்ம கிட்ட எதிர்பார்க்கிறாரு. இன்னைக்கு அந்த எதிர்பார்ப்பை ஃபுல்ஃபில் பண்றதுக்கு நீங்க ரெடியா இருக்கிறீங்களா? அதுதான் கர்த்தர் உங்ககிட்ட கேட்கிற ஒரு கேள்வி. ஆண்டவர் ஆயத்தமா இருக்கிறார், பாத்திரத்தை நிரப்புறதுக்கு ரெடி. உங்க மேல கர்த்தர் வைராக்கியமா நிக்கிறாரு. உங்களுக்காக ஒரு பந்தியை ரெடி பண்றதுக்கும் அவர் ரெடி. ஆனா பந்தியை ஆண்டவர் ரெடி பண்ணிட்டாருன்னா நீங்க போய் நிக்கணும். அதுதான் நின்னுட்டீங்கன்னா ஜெயம். ஆண்டவர் அதுதான் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். கோலியாத்துக்கு முன்னாடி நிக்கிறதுக்கு தாவீது பயந்திருந்தான்னா ஜெயம் கிடைச்சிருக்காது. கோலியாத்து தான் விரோதமா எழும்புறவன் தான், நிந்திக்கிற கூட்டம் தான், ஆண்டவரை நிந்திக்கிற ஒரு கூட்டம் தான், உங்களுக்கு விரோதமான காரியங்களை செய்கிறவங்க தான், உங்களுக்கு விரோதமா பேசுறவங்க தான், உங்களுக்கு விரோதமா எழுதுறவங்க தான், உங்க வாழ்க்கையில நன்மை கிடைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க தான். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, அவங்களுக்கு முன்னாடி நான் உன்னை கொண்டு போய் நிக்க வைக்க போறேன்.
ரெடியா? நீங்க நிக்க திராணி உள்ளவங்களா நின்னீங்கன்னா போதும், அவ்வளவுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒண்ணு. அதுக்கு நீங்க பயப்பட வேண்டாம். அவங்களுக்கு ஒரு முன்னாடி கர்த்தர் கொண்டு போய் நிக்க வைக்க போறாரே, எப்படி தோக்குறதுக்காக உங்களை கூப்பிடலைங்க ஆண்டவர், ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் ஆண்டவர் கூப்பிடுறாரு. ஜெயிக்கிறதுக்கு என் மகளே மகளே நான் உன் கூட நிக்கிறேன், உன் கூட யுத்த புருஷனா நான் வர்றேன், நான் உனக்காக யுத்தம் பண்றேன், எல்லாம் நான் பாத்துக்கிறேன், உன் பாத்திரத்தை நிரம்ப பண்ண வேண்டியது என்னுடைய பொறுப்பு. ஆனா தைரியமா வந்து நிக்கிறையா? இதை தான் ஆண்டவர் நம்ம கிட்ட கேட்கிறாரு. என் பிள்ளைகளே வந்து நிக்கிறீங்களா? உங்களுக்காக நான் யுத்தம் பண்றேன், ஜெயத்தை கொடுக்குறேன். உங்களுக்கு முன்னாடி எத்தனை கோலியாத்து இருந்தாலும் ஒரே அட்டி நீ அட்டிச்சேன்னா முடிஞ்சு கதை. உங்க முன்னாடி அபிஷேகம் இருக்கு, வல்லமை இருக்கு, கர்த்தர் வைராக்கியமா நிக்கிறாரு. ஆனா நீங்க என்ன பண்ண போறீங்க? இப்ப ஆண்டவர் உங்ககிட்ட கேட்கிறாரு, நிக்க ரெடியா இருக்கிறீங்களா? இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறாரு. நீங்க நின்னுட்டீங்கன்னா ஜெயம்தான். ஆனா நிறைய நேரத்துல நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? ஐயோ கோலியாத்துக்கு முன்னாடி நம்ம எப்படி போய் நிக்கிறது, இவங்களுக்கு முன்னாடி எல்லாம் போய் நின்று நம்ம ஒளிஞ்சு மறைஞ்சு செஞ்சு கண்டா இதை பண்ணிட்டோம்னா அதை பண்ணிட்டோம்னா நீங்க பயந்தீங்கன்னா பாத்திரம் நிரப்பப்படாது. ஆண்டவர் அதை தான் இன்னைக்கு நம்ம கிட்ட கேட்கிறாரு. எதிரிகளை கண்டு பயப்படாதீங்க தயவு செய்து. அவர்கள் மனிதர்கள், அவர்களுக்கும் மேலான தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். எதிரிகளுக்கு முன்னாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்திட்டாரு, சத்துருக்களுக்கு முன்பாக ஒரு பந்தி ஆயத்தப்படுத்தப்பட்டாச்சு. எண்ணெயை கர்த்தர் ரெடி பண்ணிட்டாரு, தலையில ஊற்றுவதற்கு ஆயத்தமா இருக்கிறார். ஆனா இங்க என்ன பிரச்சனை அப்படின்னா, எதிரிக்கு முன்னாடி நிக்க நீங்க திராணி உள்ளவங்களா நிக்கிறீங்களா? எதிரிக்கு முன்னாடி நீங்க நிக்க தயாரா? இதைத்தான் ஆண்டவர் கேட்கிறாரு. ஆயத்தமா இருக்கிறீங்களா? இன்னைக்கு நீங்க நிக்க ஆயத்தம்னா கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க ஆயத்தம். இல்ல ஆண்டவரே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னா தயவு செய்து அந்த பயத்தை கொஞ்சம் அப்படி தூக்கி வச்சுட்டு, ஆண்டவரே நீங்க எனக்கு ஜெயம் கொடுக்கிற தேவன், நீங்க என்னை நடத்துகிற தேவன், அதனால உங்க கரத்தை பிடிச்சிக்கிட்டு நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி வந்துருங்க. இவ்வளவுதான் ஆண்டவர் எதிர்பார்க்கிற ஒரு விஷயம். ஆண்டவருக்கு கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கொடுக்க ஆயத்தமா இருக்கிறீங்களா? இப்ப ஆண்டவர் உங்ககிட்ட அதை தான் கேட்க விரும்புறாரு. மகனே மகளே, நீங்க யுத்த களத்துல நிக்க ரெடின்னா கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்க ரெடி. என்ன செய்ய போறீங்க? இப்ப அப்பா கிட்ட என்ன சொல்ல போறீங்க? அப்பா நான் வந்து நிக்கிறேன்ப்பா, உங்க யுத்தத்தை ஆரம்பிங்க, என் சத்துருக்களுக்கு முன்னாடி ஒரு ஜெயத்தை கொடுக்க நீங்க ஆரம்பிங்கப்பான்னு சொல்லி சொல்ல போறீங்களா? இல்லப்பா அவங்களுக்கு முன்னாடி எல்லாம் நான் போய் நின்று செஞ்சு இதெல்லாம் பண்ணிட முடியாது, செஞ்சிட முடியாது, அவங்கெல்லாம் அவ்வளவு பெரிய ஆட்கள், அதை பண்ணிடுவாங்க இதை பண்ணிடுவாங்கன்னு அவங்களுக்கு பயந்து நிக்க போறீங்களா? இல்ல, என் கர்த்தர் என் கூட இருக்கிறாரு, எவ்வளவு பெரிய கோலியாத்தா இருந்தாலும் அடிச்சு தூக்கி போட்டு போயிட்டே இருப்பாரு, என் பாத்திரம் நிரப்பப்படும் இந்த வசனத்தை விசுவாச அறிக்கை பண்ணிட்டு இன்னைக்கு உங்க சத்துருக்களுக்கு முன்னாடி போய் நிக்க போறீங்களா? இல்ல பயந்து போய் என்னால எல்லாம் முடியாத ஆண்டவரேன்னு சொல்லிட்டு பயந்து போய் நிக்க போறீங்களா? இன்னைக்கு ஆண்டவர் உங்ககிட்ட தான் அந்த கேள்வியை வைக்க போறார். டிசிஷன் நீங்க தான். அப்பா கிட்ட என்ன சொல்ல போறீங்க? பா, நான் வர்றேன்ப்பா உங்களோட, எந்த சத்துரு எப்படி நிக்கிறான்னு நம்ம பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி, என் அப்பா எனக்கு துணை நிக்கிறாரு, அவர் கூட நிற்கும் போது எவ்வளவு பெரிய கோலியாத்தா இருந்தாலும் என் கையில இருக்க கவனும் கல்லும் போதும் அதை முறியடிப்பதற்கு. என் தேவன் அது மாத்திரமல்ல, என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்றதுக்கு அவர் ரெடியா நிக்கிறாரு. அப்படிங்கிறப்ப அந்த தைரியத்தோட இனி நீங்க கெத்தா போய் நில்லுங்க உங்க எதிரிகளுக்கு முன்னாடி. ஆண்டவர் அதை தாங்க எதிர்பார்க்கிறாரு. உங்க பாத்திரம் நிரப்பப்படணும்னு ஆசைப்படுறீங்க, நீங்க நிரம்பி வழியணும்னு ஆசைப்பட்டுட்டு மறைஞ்சி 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 சத்ருவுக்கு முன்னாடி மறைஞ்சு மறைஞ்சு நீங்க போய் நின்னீங்கன்னா சத்ரு ஆடதான் செய்வான். என்னைக்கு ஒரு கோலியாத்துக்கு முன்னாடி தாவீது போய் நிக்கிற வரைக்கும் தான் அந்த சத்ருவின் ஆட்டம் எல்லாம். கோலியாத்துக்கு முன்னாடி தாவீது நின்னுட்டான்னா அவங்க கதை முடிஞ்சுது அன்னையோட. ஆனா இன்னைக்கு நிறைய நேரத்துல நம்ம பண்ற தப்பு என்ன தெரியுமா? சத்துருவை நினைச்சு பார்த்து பயந்து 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 ஒளிஞ்சுக்கிட்டு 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 நீங்க நின்னீங்கன்னா பிசாசுக்கு கொண்டாட்டமா தான் இருக்கும். ஒரு தடவை எதிர்த்து நில்லுங்க, உங்க தலையை உயர்த்துறதுக்கு கர்த்தர் ரெடியா இருக்கிறார். உங்க தலையை அபிஷேகம் பண்றதுக்கு அவர் ரெடி. ஆனா நம்ம பயத்தை தூக்கி அடிச்சுட்டு என் கர்த்தர் நிக்கிறாரு, நீ நிந்திக்கிற இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய நாமத்தினால நான் வந்து நிக்கிறேன்னு அன்னைக்கு தாவீது போய் நின்னாரு பாத்தீங்களா? கோலியாத் ஆட்டம் அன்னையோட முடிஞ்சுது. இன்னைக்கு உங்களுக்கு விரோதமா சில சத்துருக்களை அப்படி பேசிக்கிட்டு அப்படி பண்ணிட்டு இப்படி பண்ணிட்டு அதெல்லாம் பண்ணிட்டு அப்படியே சும்மா பாவுலா காட்டிட்டுலாம் இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க பார்த்து பயந்தீங்கன்னா அந்த பிசாசு ஆடதான் செய்யும். ஒரு அபிஷேகம் பண்ணப்பட்ட ஆளு எந்திரிச்சு நின்னா போதும், உங்க கையில இருக்க கவனும் கல்லும் போதும், அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயிட்டே இருக்கும். இன்னைக்கு ஆண்டவராக தான் எதிர்பார்க்கிறாரு. கொடுக்க ரெடியா இருக்கிறீங்களா? அப்பா கேட்கிறாரு, மகனே மகளே என்ன நம்பி வர்றியா? என்ன நம்பி வா, உனக்கு நான் என்ன பண்ணணுமோ நான் பண்ணி கொடுக்குறேன்னு ஆண்டவர் வாக்கு கொடுக்குறாரு. ஆயத்தமா இருக்கிறீங்களா? உன் சத்துருக்களுக்கு முன்னாடி தான் பந்தியை ரெடி பண்ண போறேன், உன் சத்துருக்களுக்கு முன்னாடி தான் எல்லா காரியத்தையும் நான் செய்ய போறேன், ரெடியா இருக்கிறீங்களா? அப்பா கேட்கிறாரு, ஒப்பு கொடுக்க ஆயத்தமா? இன்னைக்கு அப்பாவை பார்த்து சொல்லுங்க, அப்பா நான் வந்து நிக்கிறேன்ப்பா, இந்த பிசாசு எவ்வளவு நாள் ஆடுதுன்னு நானும் பாத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்த்து நிக்கிறதுக்கு நான் வந்து நிக்கிறேன் ஆண்டவர். உங்கள் சத்துருக்களுக்கு முன்னாடி எவ்வளவு காலம் தான் எனக்கு விரோதமா அவங்க போராடிட்டு இருப்பாங்க, எத்தனை நாள் எழும்புவாங்க? ஒரு கோலியாத்து 40 நாள் சீரலாம், ஆனால் ஒரு தாவீது எழும்பி முன்னாடி வந்து நிக்கிற வரைக்கும் தான் அந்த கோலியாத்தினுடைய ஆட்டம் எல்லாம். கோலியாத்துக்கு முன்னாடி தாவீது வந்து நின்னுட்டான்னா எழுதி வச்சுக்கோங்க, அந்த தாவீதுக்கு அதுதான் அந்த கோலியாத்துக்கு அதுதான் கடைசி நாள். இன்னைக்கு ஆண்டவராக தான் சொல்ல விரும்புறாரு உங்களோட.
ஆயத்தமா இருக்கிறீங்களா? ஒப்பு கொடுக்கலாமா அப்பா கிட்ட? பயப்படாதீங்க. உங்க சத்துருவை கண்டு என்னைக்கும் பயந்துடக்கூடாது. பிசாசை பார்த்து மட்டும் என்னைக்குமே ஒரு தேவ பிள்ளை பயப்படக்கூடாது. எதிர்த்து நிக்கணும். இதை தான் ஆண்டவர் எதிர்பார்க்கிறார். இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்குறீங்களா? ஒப்பு கொடுத்து மட்டும் பாருங்க, அடுத்து எந்த சத்ரு உங்களுக்கு முன்னாடி நிக்க முடியாத அளவுக்கு கர்த்தர் உங்களை நடத்துறதுக்கு கர்த்தர் போதுமானவராக இருக்கு. இப்ப ஆண்டவர் இடத்துல அப்படியே ஒப்பு கொடுக்கலாம். தகப்பனே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய மகிமை நிறைந்த உம்முடைய பிரசன்னம் எங்கள் மத்தியில் இறங்கி இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம் தகப்பனே. நீர் பேசின உம்முடைய வார்த்தைகளின்படியே உம்முடைய கரத்துல எங்களை ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. தேவனுடைய கிருபை எங்கள் மத்தியில இம்மட்டுமாய் தாங்கி வந்திருக்கு. எங்களுக்கு விரோதமான சத்துருக்களை கண்ட ஒரு பயம் எங்களுக்குள்ள இருக்கு ஆண்டவரே. அதை ஒரு விஷயம் எங்களை விட்டு நீக்கி போடுங்க. எங்க சத்துருக்களுக்கு முன்னாடி தான் ஒரு பந்தியை நீங்க ரெடி பண்றீங்க. அந்த சத்துருக்களுக்கு முன்னாடி பயம் இல்லாம நிக்க கர்த்தர் பலன் கொடுங்க. அதுக்கு திராணியுள்ளவர்களை எங்களை மாற்றுங்கப்பா. அதுக்கு உங்க பலத்தினால, சத்துவத்தினால, கிருபையினால, ஞானத்தினால, வல்லமையினால, பலத்தினால, அபிஷேகத்தினால, அக்கினியினால, வல்லமையினால இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் அதிக அதிகமாய் நிரப்பப்படட்டும். ஒரு நிரப்புதலின் பிரசன்னம் இப்பொழுதே உம்முடைய பிள்ளைகள் மேல இறங்கட்டும் தகப்பனே. தட்டைகளை ஒட்டச்சு போடுங்கப்பா. அவங்களுக்குள்ள இருக்கிற பயமோ கலக்கமோ மாம்சிக எண்ணங்களோ எல்லாம் இப்பொழுதே சுக்குநூறாய் நொறுங்கி போவதாக. உம்முடைய வல்லமை உம்முடைய பிள்ளைகளை இப்பொழுதே தொடட்டும். கர்த்தர் அக்கினியாக உம்முடைய பிள்ளைகளை எடுத்து பயன்படுத்துவீராக. சத்துருக்களுக்கு எதிர்த்து நிற்கிற ஒரு பலனை கர்த்தர் தருவீராக. இந்த பிள்ளைகளை கர்த்தர் உம்முடைய எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுவேன் என்று வாக்கு பண்ணினீரே, அதே போல புதிய அபிஷேக தைலத்தினால் உங்க பிள்ளைகளை வார்த்து கர்த்தர் செய்ய போகிற கிரியைகளுக்காக ஸ்தோத்திரம். கர்த்தர் இந்த நாளிலே எங்களுக்கு கொடுத்திருக்கிற நல்ல கிருபைக்காக, இந்த வார்த்தைகளை கேட்க செய்த தயவுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். அப்படியே எங்களை முழுசுமா உங்க பாதபடியில ஒப்பு கொடுக்கிறோம். இனி எங்கள் சத்துருக்களை கண்டு நாங்கள் பயப்பட போவதில்லை ஆண்டவரே. அவர்கள் செய்கிற தந்திரங்களை கண்டு பயப்பட அன்றைக்கு எப்படி தாவீது போய் நின்றாரோ அதே போல நிற்க கர்த்தர் எங்களுக்கு பலன் தருவீராக. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஆளுகை செய்யுங்க, வழி நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபம் கேளும் எங்கள் நல்ல தூய பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you.